தேவனை விடவும் சத்தியத்தை விடவும் வேதாகமத்தை விடவும் இயேசு கிறிஸ்துவை விடவும் மிக முக்கியமானவர் யாருன்னா அவர் போதகர் தான். இயேசு கிறிஸ்து கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை விட, வேதாகமத்துக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை விட, சத்தியத்திற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை விட அதிகமான முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு போதகருக்குத்தான் கொடுக்கப்பட வேண்டும். இந்த விதமாக நானோ இல்லைன்னா வேறு யாராவது போதனை செய்தால் நீங்கள் அவர்களை சும்மா விடுவீங்களா? தேவனை விட ஊழியக்காரர் முக்கியமானவர், இயேசு கிறிஸ்துவை விட போதகராக முக்கியமானவர், சத்தியத்தை விட ஒரு pastor ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படி கேள்வி கேட்பீங்க. ரொம்ப நியாயமான கேள்விதான். ஏனென்றால் எல்லாவரிலும் பெரியவர் தேவன், எல்லாவற்றை விட பெரியது சத்தியம், எல்லாவற்றை விட மேலானது வேதாகமம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற பொழுது, என்னை விட உன் சகோதரனையோ சகோதரியோ மனைவியோ கணவனையோ தாயோ தந்தையோ நீ அதிகமாக நேசித்தால் எனக்கு நீ பார்த்த நல்லா அப்படின்ட்டார். அப்போ எல்லாவரை விட இயேசுதான் பெரியவர். வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழான யாவருடைய முழங்கால் முடங்கும்படி அவருக்கு தான் பெரிய நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது போதகர் தான் இயேசுவை விட முக்கியமானவர், சத்தியத்தை விட முக்கியமானவர், வேதாகமத்தை விட முக்கியமானவர் என்று நானோ இல்லைன்னா ஏதாவது ஒரு போதகரோ போதித்தால் அது எவ்வளோ ஆத்திரமூட்டுகிற ஒரு விஷயமா இருக்கும். இந்த மாதிரி ஒருத்தர் சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ ஆத்திரம் வரும். ஆனால் நடைமுறையில் என்ன பார்க்குறோன்னா, அநேக கிறிஸ்தவர்கள் நடைமுறையில் ப்ராக்டிக்கலாக செயல்படுகிற விதத்தில் எதைத்தான் சொல்லுகிறார்கள், எதைத்தான் செய்கிறார்கள் தெரியுமா? எல்லாரை விட போதகர் தான் முக்கியமானவர். சத்தியத்தை விட, வேதாகமத்தை விட, உண்மையை விட, தேவனை விட போதகர் தான் முக்கியமானவர். தேவனுக்கு பக்கத்தில் நிற்கணுமா, சத்தியத்துக்கு பக்கத்தில் நிற்கணுமா, வேதாகமத்துக்கு பக்கத்தில் நிற்கணுமா, இல்லை ஒரு போதகருக்கு பக்கத்தில் நிற்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் போதகருக்கு பக்கத்தில் தான் நிற்கணும். இந்த விதமாக சொல்லுகிற விதமாகத்தான் இன்றைக்கு அநேகருடைய செயல்பாடு காணப்படுகிறது. கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இன்றைக்கு பாருங்கள், வேதம் தான் பெருசு, சத்தியம்தான் பெருசு, கர்த்தர் தான் பெருசு, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் தான் பெருசுன்னால நம்ம ஒரு பக்கம் சொல்லிக்கிறோம். இன்னொரு பக்கம் அந்த தேவனுக்கு எதிராக, அந்த சத்தியத்திற்கு முரண்பாடாக, அந்த வேதாகமத்தினுடைய உண்மைக்கு புறம்பாக ஒரு போதகர் போதிக்கிறாரு, உபதேசிக்கிறாரு, அவருடைய ஊழியம் முரண்பாடாக இருக்கிறது, அது தேவனுடைய சத்தியத்துக்கு எதிராக இருக்கிறது. அந்த விதமான ஒரு சூழல் வருகிற பொழுது ஊழியக்காரரோட சத்தியம்தான் பெருசு, போதகரோட சத்தியம்தான் பெருசு அப்படியாக சிந்தித்து கொண்டு ஒருவர் சில குறைபாடுகளை சுட்டி காட்டினால் நிறைய கிறிஸ்தவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இது என்ன போதகரை குறை சொல்லுகிறீர்கள், இது என்ன போதகரை குற்றஞ்சாட்டுகிறீர்கள்? இது என்ன போதகர் மேல் நீங்கள் நியாய தீர்ப்பு கூறுகிறீர்கள்? நீங்கள் யார்? அப்போ என்ன அர்த்தங்க? எதற்காக அந்த போதகர் குற்றஞ்சாட்டப்படுகிறார்? எதற்காக அந்த போதகருடைய குறை வெளிப்படுத்தப்படுகிறது? எதற்காக ஒரு தவறு சுட்டி காட்டப்படுகிறது? அவர் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், சத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், வேதாகமத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், தன்னுடைய வியாபார நோக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். தன்னுடைய மன விருப்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். தன்னுடைய சுயநலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். பொருளாதார ஆதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். மக்கள் செல்வாக்கிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். அப்படி முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுகிற பொழுது யாராகிலும் ஒருவர் இது தவறு, இந்த விதமாக இவர் போதிப்பது தவறு, இந்த விதமாக இவர் உபதேசிப்பது தவறு, இந்த விதமாக கர்த்தரை குறித்து சொல்லுவது தவறு, இந்த விதமாக வேதத்தை விளக்குவது தவறு, இந்த விதமாக போதிப்பது தவறு என்று சொன்னால் ஏராளமான கிறிஸ்தவர்கள் அணிவகுத்து வருகிறார்கள். எப்படி போதகரை குறை சொல்லலாம்? போதகரை குறை சொல்வதற்கு என்ன நியாயம் இருக்கிறது? அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? தேவனை விட, சத்தியத்தை விட, வேதாகமத்தை விட போதகர் தான் பெரியவர், போதகர் தான் முக்கியமானவர். அதனால் தேவனுக்கு அவமகிமை வந்தாலும் போதகர் தான் பெரியவர். சத்தியத்துக்கு அவமகிமை வந்தாலும் சரி, உண்மைக்கு அவமகிமை வந்தாலும் சரி, நாம் போதகருக்கு பக்கத்தில் தான் நிற்கணும். வேதாகம காலத்தில் பார்க்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்யத்தக்கதாக அந்த கோராக்கு, நாதாப், அபியூ இந்த மாதிரிப்பட்ட ஆட்களை செயல்பட்ட பொழுது பினெகாஸ் என்பவன் என்ன பண்ணான்? கர்த்தருடைய பட்சத்தில் நிற்பவன் யார் என்று மோசே சொன்ன உடனே அவன் பட்டயத்தை எடுத்துட்டு ஓடி வந்தான். எல்லாரையும் விட கர்த்தர் தான் முக்கியவர். சொந்த பந்தங்களை அவன் வெட்டினான். தனக்கு ரொம்ப நெருங்கின க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் அவர்களை வெட்டினான். அதனை தேவன் மெச்சினார். அவனுடைய பக்தி வைராக்கியம் மெச்சப்பட்டது. எல்லாரையும் விட சத்தியம்தான் பெருசு, எல்லாரையும் விட தேவன் தான் பெருசு. ஆனால் இன்றைக்கு நடைமுறையில் பார்க்கும் பொழுது அநேக கிறிஸ்தவர்கள் பினெகாசை குறித்தெல்லாம் படித்து வச்சிருப்பாங்க. ஆனால் நடைமுறையில் பார்க்கும் பொழுது போதகர்கள் தான் முக்கியம். அவர் பொய் போதகராக இருந்தாலும் சரி, அவர் முரட்டாட்டம் பண்ணுகிற போதகராக இருந்தாலும் சரி, அவர் பொருளாசை போதகராக இருந்தாலும் சரி, அவர் உலகாசை போதகராக இருந்தாலும் சரி, அவருடைய பக்கத்தில் தான் அவர்கள் தூண்டப்படுகிறார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் பேதுருவை ஒரு காலகட்டத்தில் முகமுகமாக எதிர்க்கிறான். அதுவும் தனியாக கூப்பிட்டு யாருக்கு தெரியாத இடத்துல போய் கண்டிக்கலை, பலர் நடுவில். கலாத்தியர் 2ஆம் அத்தியாயத்தினுடைய 12ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது முகமுகமாக எதிர்க்கிறார். ஏன்? பேதுரு ஒரு குறிப்பிட்ட வேளையில் சத்தியத்துக்கு புறம்பாக நடந்து கொள்கிறார். ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம். ஆனால் அந்த சின்ன விஷயமா இருந்தாலும் இது சத்தியத்துக்கு எதிரானது, இது தேவனுக்கு எதிரானது, இது உண்மைக்கு எதிரானது, வேதாகமத்திற்கு எதிரானது என்று சொல்லி என்ன செய்கிறார்? அங்கே பவுல் அநேகருக்கு மத்தியில் அவளை கடிந்து கொள்கிறார். இதையெல்லாம் வேதத்தில் படித்துவிட்டு நாம் என்ன செய்கிறோம்? ஒரு போதகர்களுடைய செயல்பாடுகளில், போதனைகளில், உபதேசங்களில் தவறு இருக்கிறத சுட்டி காட்டுகிற பொழுது சுட்டி காட்டப்பட்ட தவறை குறித்து சிந்திக்காமல், குறைபாடை குறித்து சிந்திக்காமல் ஊழியக்காரர்களை குறை சொல்லலாமா? போதகரை குறை சொல்லலாமா? போதகரை குற்றஞ்சாட்டலாமா? அப்போ என்ன அர்த்தம்? சத்தியத்தை அவர் காலில் போட்டு மிதிக்கலாம், அவர் தேவனுடைய உண்மையை அவமதிக்கலாம், அவர் தேவனுக்கு தூஷணம் ஏற்படும் விதமாக நடந்து கொள்ளலாம். அதை பற்றியெல்லாம் நமக்கு கவலை கிடையாது. யாரையும் அவர் வஞ்சிக்கலாம். தவறான போதனையின் மூலமாக, நயவசரிப்பான போதனை மூலமாக, தந்திரமான போதனையின் மூலமாக அவர் அநேகரை வஞ்சிக்கலாம். பேதுரு எழுதுகிற பொழுது இரண்டாம் முறையாக இரண்டாம் மத்தேயத்தில் வாசிக்கும் பொழுது, கள்ளத்தீர்க்கதரிசி உங்கள் நடுவில் இருப்பாங்க, கள்ளப்போதகர் உங்கள் நடுவில் இருப்பாங்க, அவங்க தந்திரமாக உங்களை வந்து ஏமாற்றுவாங்க, பொருளாசையினுடைய விளைவாக அவர்கள் மாயம் பண்ணுவாங்க, இதெல்லாம் சொல்லுகிறார். அப்போ இந்த மாதிரி ஆட்கள் இருக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், கள்ளத்தீர்க்கதரிசி எச்சரிக்கையா இருங்கள். அப்போ இன்றைக்கு உண்மைக்கு புறம்பாக போகிற ஊழியக்காரர்களை, சத்தியத்திற்கு புறம்பாக போகிற ஊழியர்களை சுட்டி காட்டுகிறவர்கள் மிக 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 குறைவு. 10,000ல் ஒருவர் கூட இல்லை. 10,000ல் ஒருவர் கூட இன்றைக்கு உண்மைக்கு எதிரான காரியங்களை குறித்து உணர்ச்சி பெற்று அதை குறித்து சுட்டி காட்டுவதற்கு இல்லை. இன்றைக்கு அவரவர்கள் எங்கள் ஊழியம், எங்கள் போதனை, எங்கள் சபை, எங்கள் மிஷினரி ஸ்தாபனம், எங்களுடைய ஐக்கியம், நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம். யார் என்ன பேசணும் எங்களுக்கு என்ன? சத்தியத்தை காலில் போட்டு மிதித்தா எங்களுக்கு என்ன? ஆண்டவருக்கு தூஷணம் வருவித்தால் எங்களுக்கு என்ன? ஆண்டவருடைய நாம அவமகிமை அடைந்தால் என்ன? எங்களுக்கு கவலை இல்லை. அந்த விதமாக போய்கொண்டிருக்கிறார்கள். அதை மீறி யாராகிலும் ஒருவர் இது வேதத்தின் அடிப்படையில் தவறு, இந்த விதமாக போதித்தால் அநேகர் வஞ்சிக்கப்படுவார்கள், இந்த விதமாக போதித்தால் அநேகர் தேவனை குறித்த தவறான புரிந்து கொள்வதை கொள்வார்கள், இந்த விதமாக போதித்தால் அநேகர் விசுவாசத்துக்கு விலகி போவார்கள், இந்த விதமாக போதித்தால் உண்மையாக தேவன் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிற அந்த அனுபவத்தில் வர முடியாமல் போயிடும். அவ்விதமாக உணர்வடைந்து போதித்தால் இங்கே ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த போதகருக்கு பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. சத்தியத்திற்கு பக்கத்தில் நிற்க வேண்டிய ஜனங்கள் போதகரை எப்படி குறை சொல்லலாம்? போதகரை குற்றஞ்சாட்டக்கூடாது, போதகர் மேலே போதகருடைய குறைபாடுகளை சொல்லக்கூடாது. அப்படின்னு நாம் என்ன சொல்லுகிறோம்? தேவனை விட, சத்தியத்தை விட, வேதாகமத்தை விட, தேவனுடைய நியாயங்களை விட ஒரு போதகர் தான் முக்கியம். ஆனால் இது மிக மிக பெரிய பாவம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். குறை சொல்லுகிறவர்கள் என்ன குறை சொல்லப்படுகிறது? சொல்லப்பட்டது குறைவில்லையா? சொல்லப்பட வேண்டிய குறை இல்லையா? அது தவறு இல்லையா? அது அநேகருக்கு பாதகம் இல்லையா? தேவனுக்கு அவமகிமை இல்லையா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒன்றை சிந்தித்து பார்க்காதபடிக்கு குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது என்று சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? தேவனை விட, சத்தியத்தை விட, இயேசு கிறிஸ்துவை விட, வேதாகமத்தை விட எங்கள் போதகர் தான், நாங்கள் நம்புகிற போதகர் தான், நாங்கள் நம்புகிற ஊழியக்காரர் தான் பெரியவர்கள். ஆனால் இது தேவனுக்கு எதிரான விசுவாச துரோகம் என்பதை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.